எவனாவது ஒருத்தன் ஊட பூந்து, உன் தொழிலேயே கெடுத்துருவான் என்ன சாமி கூட இருந்து பாத்தி மாதிரி அது மட்டும் இல்ல ஜான் ஏறினா முளம் தருக்குமே சாமி குதிரைய வாங்கி கொடைக்காத புழைச்சுக்கலாம்னா சார்தா டீச்சர் மையே கொலக்கேஸ்ல நீ மாட்டி விட தெரிஞ்சிய சரி போனா போகுதுன்னு நாலு மாட வாங்கி பால் கறது புளச்சிட்டலாம்னு பார்த்தா இனி இடையிலே கூப்பிட்டு சீட் விளையாட வச்சு என் காசை பறிச்சு இனி சின்னவனா மாக்க பார்த்தாங்க தொலைல போனா தொல்லை இல்லாம இருக்கலாம்னு நாமக்கல்ல பரட்டா போட்டு புளச்சிட்டலாம்னா நாலு பேர் வந்தாங்க சாமி புள்ளைய தூக்கணும்னு கடைசியில நீ பரட்டா மாவு மாதிரி பரட்டி எடுத்துட்டாங்க சாமி சரி ஊருக்குள்ள பஞ்சாயத்து தலைவர் ஆயிரலாம்னா பால் டாயில குடிச்சிட்டேன் பால் டாயில குடிச்சிட்டேன்னு சொல்லி கர்ணம் தப்புனா மரணம்னு அங்க இருந்து தப்பிச்சு வந்தி ஜாமி நம்ம சொந்த ஊரு தூத்துக்குடியில எம்எல்ஏவுக்கு நின்று நதிநீர் திட்டத்தை எடைச்சு வச்சிருக்கலாம்னு பார்த்தா நன்றி எட்ட வயவுலைய நாய் அடிக்கிறாப்புல துரத்து துரத்து அடிக்கிறாங்க ஜாமி இது வரைக்கும் நீ போறது ஒன்வே இனிமே போக போறது டூவே டூவேனா கஞ்சா கடத்துறது கள்ளச்சாராயம் காய்ச்சறது கல்ல நோட்டு மாத்துறது குழந்தைய கடத்துறது செயின் அக்குறது இந்த நக்குறதுலாம் இருக்கட்டு என்ன பார்த்தா முள்ள மாதிரி போய் முடிச்சு வைக்க போய் மாதிரியா இருக்கு எனக்கு இது ஒத்து வருமா அப்ரானியா இருக்கவெல்லாம் அக்யூஸ்டா இருக்கான் அதான் இன்னைக்கு உள்ள ட்ரெண்ட் நான் சொல்றத நம்பு நீ சீக்கிரம் பெரியார் ஆயிடுவ சரி சாமி இவ்வளவு தூரம் சொல்றியே பண்ணிதான் பாப்போம் நல்லா இருக்கிறோம் சாமி கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி சொல்லும் போதல்ல நல்லா இரு உன் நல்லபடியா நடக்கும் போப்போம் இல்ல சாமி ஏmee ஏ JB wasn't it? Nein Sammy Christina tweeted me out soon No he says that but you will eat your � ho

இது திரிஷா புடவை இது தமனா புடவை எதுமா வேணும் புது புடவை எதுவும் இல்லையா அது புடவைக்கு வந்து ஒண்டையில இருக்கணும் நான் உன் கழுத்துல எடுக்கிற சின்ன கழுக்கிட்டு போக வந்திருக்கேன் என்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி டீச்சர் மாதிரி கேட்டு அம்மா புது புடவை இருக்கு காட்டுறே இந்தாங்க எப்படி இருக்கு இத பாருங்க எப்படி இருக்கு பாடு ரெட்டா பாடு இங்க வாருங்க காரக்குடி பட்டு சேலை கட்டிட்டு போடா பலபலன்னு இருக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல என்ன ரேட்டு ஒரு சேலை ஐநூறு ரூபாமா ஒரு சேலை ரூபாயா அம்மா ரெண்டு சேலை எடுத்தா ஒரு சேலை 3 ஒரு சேலை எடுத்தா அதுக்கு ஐட்ட வச்சிருக்கல இந்த இருக்கு[ [[ மன [[[[[[[

ஒரு கார் அதை எடுக்கத் தெரியாம அந்த மிஷின வீட்டுக்கு களவான் வந்து அந்த கேசுல உள்ள வந்தவன் தானே ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற மாதிரி ஒரு அருமையான திட்டம் வச்சிருக்க என்னடா சொல்ற ஒவ்வொரு மாசமும் முப்பதாம் தேதி வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்ததுக்காக ஒருத்த பத்து லட்சம் எடுத்துட்டு போறேன் அதுக்கு நான் என்ன செய்யணும் நாளைக்கு தேதி முப்பது ஒரு பத்து ஆயிரம் ரூபாய் தலை ரோட்ல செதறி விட்டீங்கன்னா காசுக்கு ஆசைப்பட்டு கார டிப்பாசிட் வந்து அந்த பணத்தை பொறுக்குவோம் அந்த கேப்ல கார் இருக்கிற பணத்தை நாம ஆட்டை போட்டு எப்படி முட்டால் முட்டால் எவனாச்சு பத்தாயிரம் ரூபாய்க்காக பத்து லட்சத்தை விட்டு போவானா அட என்ன பணம்னா பணமே வாய பழக்கம் ஒரு பணக்கார வாய பழக்க மாட்டானா அவன் காரை பூட்டிட்டு தானே என்ன பண்ணுவேன் ஏன் ஒரு நல்ல விஷயம் பசிக்கிறதுக்கு போது அவசர நோய் வா நல்ல வாட்டி வராதா திட்ட நல்லாதே இருக்கு பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்கு எங்கே வருது நீ செயின் ஆடை போட்டத நான் பாத்துட்டேன் இந்த திட்டத்துக்கு மூல எண்ணுது முதலீடு ஒண்ணு சரியா பத்து லட்சத்தா அடிக்கிறோம் ஆளுக்கு அஞ்சு லட்சமா அடிக்கணும் ஓடுறோம் ஓகே ஓகே

அனாடி பேவுல ஆட்டைய போறதுக்கு ஐடியா கொடுத்துட்டு இந்த காருக்குள்ள வந்து இறங்குது அடிச்ச செயனைய ஆட்டைய போட்டு இந்த பெட்டியை விட்டு போறானே அப்படி இந்த பெட்டிக்குள்ள என்னத்தை வச்சிருப்ப பாப்ப பெட்டிய திறந்து பயவில்லை செங்கலை வச்சதுக்கு கொஞ்சம் சிமுண்டையும் மண்ணையும் வச்சிருந்தா பொழைச்சு கக்கூசாச்சு கட்டியிருப்ப